உலகெங்கும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்று தொடர்ச்சியாக பார்க்க இருக்கும் பதிவு புதன் கிரகத்தினுடைய செயல்பாடுகள், புதன் என்ன செய்வார், புதன் என்பவர் யார் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆஹ் இப்பொழுது ஜாதகத்துல புதனை வச்சுதான் நம்ம படிப்பு ஒருத்தருக்கு எவ்வளவு நல்லா படிப்பாங்க இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வணிகத்திற்கும் நம்ம புதனை வச்சுதான் சொல்ல முடியும். இப்போ ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு புதன் கொஞ்சம் வலுவா இருக்கணும். படிப்பு தடைப்படாம ஒருத்தருக்கு கிடைக்கணும்னா அது வந்து புதன். புதன்கிறது பேச்சுக்கு அதிபதி. இப்ப சில பேருக்கு கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதன் வந்து கெட்ட கிரகங்களோட சேர்க்கை இல்ல பார்வை இதெல்லாம் பெற்றிருந்தாதான் கொஞ்சம் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வரும். ஆஹ் மற்றதுக்கெல்லாம் புதன் எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் வணிகம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டு, ஜென்ரலா எல்லா பிஸ்னஸ்ஸு, ஸ்டேஷனரி ஷாப் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டீச்சிங் தொழிலுக்கு குருவும் ஆனா அதுல ஒரு மெயின் பங்கு வகிப்பாரு, புதனும் அதுல ஒரு முக்கியமான பங்கு வகிப்பாரு. இந்த மாதிரி புதனை பத்தி பேசணும்னா நுண்கலைகள், இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா புதனும் ராகுவும் சம்பந்தப்பட்டாதான் அந்த கணினி அறிவியல்ல நல்ல தேர்ச்சி பெற முடியும். அதே மாதிரி புதனை பொறுத்த வரைக்கும் டயக்னோசிஸ், இப்போ டாக்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருந்தா தான் அவங்களால டயக்னோசிஸ் பண்ண முடியும். நுண் அறிவை கொடுக்கறது புதன், நாலேஜை கொடுக்கறது புதன். இந்த புதன் வந்து ஒருத்தருக்கு வீணா போயிடுச்சுன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். புதன்கிறது மூளை, நரம்பு மண்டலம் இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்தான். இந்த புதன் சரியில்லாதவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொய் சொல்லுவாங்க நிறைய, உண்மைங்கிறது அவங்கள்ட்ட கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆஹ் அதோட இல்லை அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் ஒரு வேலையே ஒரு ரெண்டு மூணு தடவை செய்வாங்க. இப்ப எடுத்துக்காட்டா சொல்லணும்னா கிச்சன்ல வந்து கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வாக்கிங்க்கு கிளம்புவாங்க, அப்புறம் திருப்பி போய் பார்ப்பாங்க நம்ம கேஸை அணைச்சிட்டோமா அப்படின்னு. இந்த மாதிரி கொஞ்சம் சந்தேகம், டவுட்டு வரும் புதன் சரியில்லைன்னா. அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்களுக்கு வரக்கூடிய அல்சைமர்ஸ் டிசீஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், இது எல்லாத்துக்குமே புதன் ஒரு முக்கியமான காரணியா தான் இருக்கு. புதன்கிறது நம்மளுடைய ஞாபக சக்தியும் குறிக்கும். அதனால அவங்களுக்கு இப்ப அம்னீஷியான்னாக்கா ஞாபக மறதின்னு சொல்லுவாங்க, இதுவும் புதனாலதான் ஏற்படும். ஸோ புதன்கிறது பொதுவா என்னன்னா பேச்சுக்கு அதிபதி, கம்யூனிகேஷன் அப்படிம்பாங்க புதனை.
இப்ப வந்து ஷேர் மார்க்கெட்ல ஏன் புதன் முக்கியம்னு சொன்னாக்க, இப்ப அதிக முதலீடுகளை செய்யக்கூடிய இடம் ஷேர் மார்க்கெட். அப்ப நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டு, நம்மளுடைய நுண் அறிவு கரெக்டா வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு அதுல நஷ்டம் இல்லாம நம்மளால நல்லா செய்ய முடியும் அந்த பிசினஸ். ஸோ அதனால புதன் அதுல நல்லா இருக்கணும். இப்ப புதனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மிதுனம், கன்னி இது ரெண்டும் அவரோட வீடு. கன்னியில அவர் உச்சமாறாரு, மிதுனத்துல அவர் வந்து ஆட்சியா இருப்பாரு. மிதுனத்துல புதன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களால நல்ல சாமர்த்தியமா பேச முடியும். மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் புதன் வந்து மிதுனத்துல இருக்கும். ஏன்னா அது வந்து காற்று ராசி. அவங்களுக்கு வந்து இந்த நுண்ணறிவோடு சேர்த்து நல்ல ஒரு எக்ஸ்பிரஷன் அவங்களால கொடுக்க முடியும். அவங்க நினைக்கிறத செய்ய முடியும், அவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியும். பொதுவா வந்து இப்ப கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ற தொழில்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே புதன் வந்து மிதுனத்துல இருக்கு. இப்ப இதுவே கன்னியில இருக்குன்னு வச்சுங்களேன், பெரிய அட்வொகேட்ஸ், லாயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கும். வாதாடுற திறமை அவங்களுக்கு அதிகமா இருக்கும் கன்னியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுல வரக்கூடிய நட்சத்திரம் வந்து ஹஸ்தம், ஆஹ் உத்தரம், சித்திரை, இந்த மூணு ஸ்டார் வருது இல்லைங்களா? சோ அவங்க வந்து இப்ப பெரிய வக்கீலாகவோ இல்லைன்னா பெரிய கம்பெனிக்கு லீகல் அட்வைசராகவோ அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க புதன் உச்சமானவங்க. அவங்க பொதுவா வந்து யாரு சொல்றதையும் கேட்க மாட்டார்கள். இப்ப மிதுனம் கேட்கிற மாதிரி கேட்பாங்க, ஆனா கடைசியில் செய்வ செய்ய மாட்டாங்க. நம்ம என்ன சொல்றோமோ அதுக்கு எதிர்ப்பா எதிராக தான் செய்வாங்க. இந்த கன்னி ராசி என்ன பண்ணுவாங்கன்னா கேட்கிற மாதிரி கூட கேட்க மாட்டாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், நீ சொல்ல தேவையில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஏன்னா அங்க புதன் வந்து உச்சமாக கூடிய ராசி. புதன் உச்சமானாலே அவங்க வந்து அடுத்தவங்களோட எடுத்துக்கிற மனப்பான்மை இருக்காது. அவங்க சைட்ல அவங்க கரெக்ட் அப்படிங்கிற ஒரு மன திடத்துல இருப்பாங்க. அதனால நம்ம சொல்ற அஹ் விஷயங்கள் அவங்களுக்கு காதுல எட்டாது. அவங்க அதுக்கு அப்போஸ் தான் பண்ணுவாங்களே தவிர அதை எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப பொதுவா புதனுக்கு இப்ப நல்லா இல்லைன்னு வச்சுங்க, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, திருவெண்காடுன்னு ஒரு இடம் இருக்கு. மாயவரத்தை அடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல மிகவும் பழமையான கோவில் அது. அதுல புதன் ஸ்தலம், புதன் உள்ள இருக்கிறாரு, தனி சன்னதி இருக்கு. அங்க போயிட்டு அஹ் விளக்கேத்திட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தா புதனுடைய அனைத்து தொல்லைகளும் நீங்கும். இப்ப புதன் சரியில்லாத ஒரு குழந்தை படிக்க மாட்டேங்குது, இப்ப நீட்ல பாஸ் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் புதன் நல்லா இல்லைன்னா பண்றது கஷ்டம். இத மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ராஜ மாதங்கி வழிபாடு. அந்த ராஜ மாதங்கி கோவில் வந்து திருநாங்கூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அது மயிலாடுதுறைக்கு மிக அருகில் இருக்கு. அங்க போயிட்டு அந்த மாதங்கிய வழிபட்டு வந்தாக்க அவங்களுக்கு ஞாபக சக்தி கூடும், இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு படிக்கும் ஆர்வம் அதிகமாகும். அதே மாதிரி இந்த புதன் சரியில்லாதவர்கள் மரகத பச்சை அப்படிங்கிற மோதிரத்தை வெள்ளியில பதிச்சு வலது கையில அணிஞ்சாங்கன்னா இந்த புதனினுடைய தாக்கம் என்பது குறையும். புதன் நான் சொன்னேன் இல்லையா, நரம்புக்கு அதிபதி அப்படின்னு சொன்னேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வரும் டயபெட்டிக் நியூரோபதிம்பாங்க, அந்த நரம்பு வலி இருக்கும் அவங்களுக்கு அது. அப்புறம் வேரிகோஸ் வெயின், இந்த மாதிரி சில வியாதிகளுக்கு மரகத பச்சைங்கிறது ஒரு நல்ல தீர்வாக அமையும். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறம் தானம் செய்யலாம். இப்ப சரியில்லைன்னு வச்சுங்க, பச்சை கலர் வஸ்திரம் தானம் செஞ்சா நமக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கும். ஆஹ் அதோடு மட்டுமல்லாமல் ஆஹ் பச்சை பயறு இருக்குங்களா, அது அந்த பச்சை பயிரை ஆஹ் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தலைக்கு கீழே வச்சு படுத்துட்டு உறங்கிட்டு ஆஹ் மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தானமா அந்த ஆஹ் பச்சை பயிரை கொடுத்துடலாம். இப்படி செஞ்சுக்கிட்டு வந்தாலும் புதனுடைய தாக்கத்திலேருந்து நம்ம விடுபட முடியும். இப்ப புதன் எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்தால் என்னென்ன பலன் தருவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புதன் வந்து சூரியனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கண்டிப்பா அவர்களுக்கு உயர்கல்வி என்பது உண்டு. அவங்க எப்படியாவது மேல வந்துருவாங்க. எவ்வளவு கீழே அவங்க இழுத்தா கூட அவங்களுக்கு வெற்றிங்கிறது அவங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். புதன் சூரியன் இருந்தா நிபுண யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு ஆஹ் கிரகிச்சுக்க கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கும், கிராஸ்பிங் பவர்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு இயல்பா நிறைய இருக்கும். இப்ப சூரியன் புதன் சேர்ந்த நிபுண யோகத்துல பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப டாக்டர் அப்துல் கலாம் இந்த மாதிரி பெரிய பெரிய ரிசர்ச் ஸ்காலருக்கெல்லாம் சூரியனும் புதனும் நிச்சயமா ஒன்னா இருக்கும். பிஹெச்டி லெவல் வரைக்கும் அந்த புதனும் சூரியனும் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது சூரியனோட சந்திரன் இருக்குன்னு வச்சுங்க, சாரி புதனோட சந்திரன். இந்த புதன் சந்திரன் இணைவுங்கிறது என்னன்னாக்க, ஒண்ணு நல்ல இன்டெலிஜென்ட் people ஐ உண்டாக்கும், கற்பனா சக்திகள். சந்திரன்னா கற்பனை வளம், சந்திரனோட புதன் சேர்ந்தா அவங்களுக்கு நல்ல கற்பனை இருக்கும். அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி தொழில்ல இருப்பாங்க. இப்ப பாடகர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சந்திரன் புதனோட இருப்பாங்க. மியூசிக் டைரக்டர்ஸ், இப்ப உலகமே வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை பாக்குது அப்படின்னாக்க டெஃபினட்டா அவர்கள்ட்ட ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும். இது வந்து புதனும் சந்திரனும் நுண்ணறிவு, ஆஹ் அதோடு சேர்ந்த கிரியேட்டிவிட்டி, கற்பனை திறன், இது சந்திரன் புதன். அதுக்கப்புறம் புதனோட செவ்வாய் சேர்ந்தா அவங்க ரியல் எஸ்டேட் தொழில் செய்வாங்க, அதுல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக், இப்ப மரபு வழி நோய் அது நிச்சயமா வர வாய்ப்பு இருக்கு, சுகர், பிபி இந்த மாதிரி புதன் செவ்வாய் சேர்ந்தாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் மற்றவர்கள் அவங்களை அடக்கி ஆளுவது அவங்களுக்கு பிடிக்காது. புதனும் ஆஹ் செவ்வாயும் இருக்கிறவங்க. அடுத்தது புதனும் சுக்கிரனும் இருக்கிறவங்க கலைத்துறையில பிரகாசமாக இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கலாம், இல்லைன்னா film director, assistant director, actor, actresses, இவங்க எல்லாருக்கும் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல இருக்கும். இல்லைன்னா புதனை சுக்கிரன் பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இல்ல சுக்கிரன் உச்சமாயிருக்கும், இல்ல புதன் உச்சமாயி சுக்கிரனோட சேர்ந்திருக்கும், நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருக்கும் சுக்கிரன். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் இருக்கிறவங்க ஆஹ் திரைத்துறையில நல்ல சாதனைகளை படைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி புதனோட ஆஹ் ஆஹ் கேது சேர்றாங்கன்னு வச்சுங்க. புதனோட கேதுனாலே கொஞ்சம் சந்தேக புத்தி ஏற்படும். அதுக்கப்புறம் அவங்க தானும் குழப்பிக்கிட்டு அடுத்தவங்களையும் குழப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்திரமான ஒரு எந்த ஒரு இதுவும் முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா புதன்கிறதே இரட்டைத்தன்மை உடைய ராசி, அந்த புதன்கிற கிரகமே இரட்டைத்தன்மை உடையது. அதனால டியூயல் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால டிசிஷன் மேக்கிங் கரெக்டா எடுக்க முடியாது. இப்ப புதன் ராகுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராகுங்கிறது பிரம்மாண்டம். நான் முன்ன வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன் ராகுவை பத்தி. ஆஹ் அந்த மாதிரி பிரம்மாண்டமா எதையாவது யோசிப்பாங்க. அவங்களுடைய அறிவுங்கிறது வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு கூகுள்ல அமெரிக்கால ஒர்க் பண்ற சுந்தர் பிச்சைங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப அவரோட ஜாதகத்துல புதன் ராகுலாம் நல்ல வலிமை அடைஞ்சு இருக்கு. அதனாலதான் அவர் வந்து அந்த அளவுக்கு வெளிநாட்டுல போய் புகழ் ஈட்ட முடியும். அதனோட ராகுனுடைய துணையினாலதான் அவர் பெரிய ஆளா வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்தது வந்து புதனோட சனி எடுத்துக்கலாமே. புதனோட சனி சேரும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மன பதட்டம் இருக்கும், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் கூட வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க மூதாதையர் வழியில வரக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். கர்மாங்கிறது நிறையவே இருக்கும். ஏன்னா புதனும் கர்மாவை சேர்ந்த ஆஹ் கிரகம், சனியும் கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டும் ஒன்னா சேரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் நிறைய தடைகளை சந்திச்சு சின்ன வயசுல நிறைய அனுபவங்களை பெறக்கூடியவர்கள் இந்த புதன் சனி சேர்க்கை உடையவர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கிறது புதனை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இப்ப கன்னியில உச்சமாயி ஒருத்தருக்கு புதன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து எதுலயும் வெற்றி தான், அவங்களுக்கு தோல்வியே ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அறிவு சார்ந்த முடிவுகளை அவங்க எடுப்பாங்க. அப்ப வெற்றி தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதே புதன் வந்து விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ இல்ல மேஷத்திலேயோ ஒருத்தருக்கு இருந்தாக்க அவங்களுக்கு படிப்பு கண்டிப்பா தடைப்படும். அட்லீஸ்ட் அவங்க வந்து ஒன் இயர் பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் சொல்லிட்டு வீட்டுல இருப்பாங்க. அதுக்கப்புறம் படிப்பை தொடருவாங்க. இல்ல டிஸ்கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. இல்ல சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தா படிப்பு ஒன் இயர் ஸ்கூல்ல சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட்ல எல்லாம் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க, ஸோ இன்னொரு ஒரு வருஷம் இதே கோர்ஸை தான் படிக்கணும். இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரத்துக்கு காரணம் புதன் வந்து அஃப்ளிக்ட் ஆனாதான் வரும். இப்ப மேஷத்துல விருச்சிகத்துல இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது வரும். இதே புதன் வந்து மகரம் கும்பத்துல இருந்தாங்கன்னா ஆழ்ந்த அறிவு இருக்கும். அதாவது அவங்களுக்கு நுட்பமான அறிவு, ஆழ்ந்த சிந்தனை இருக்கும். இப்போ ஒரு ப்ராப்ளம் சால்விங் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், புதன் வந்து சனி வீட்டுல இருக்கிறவங்களால பேஷண்டா செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப மேத்தமேட்டிக்ஸ்ல எல்லாம் அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. புதன் சனி வீட்டுல இருந்ததுன்னா அவங்க ரொம்ப கால்குலேஷன் கரெக்டா போடுவாங்க. அவங்களுக்கு நிறைய கணக்கு சம்பந்தமான படிப்புகள் அவங்க படிப்பதற்கு இந்த புதன் உதவி செய்யும். இதே புதன் வந்து கடகத்துல சிம்மத்துல இருந்ததுன்னா அவங்க பெரிய அரசியல்வாதியா இருப்பாங்க, ராஜதந்திரிகளா இருப்பாங்க, மந்திரி பதவி கூட அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இதே புதன் வந்து துலாத்துல இருந்ததுன்னு வச்சுங்க, பெரிய பிலிம் ஆக்ட்ரஸா இருப்பாங்க, இல்ல ஆக்டரா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புகழ இந்த புதன் கொடுப்பாரு. பொதுவா இந்த புதனை பொறுத்த வரைக்கும் நம்ம பரிகாரம்னு எதுவும் செய்யறதுக்கு புதனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நியூட்ரலா இருப்பாரு, ரொம்ப கெடுதல் செய்ய மாட்டாரு. இப்ப லக்னாதிபதியாவே புதன் வந்துட்டாருனாக்க அப்ப வந்து அந்த திசை நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் தானாவே வந்துடும். இப்ப உச்சனா இருக்குதுன்னு வச்சுங்க, இல்ல ஆட்சியா மீ மிதுனத்துல இருக்கு அப்படின்னாக்க அவ்வளவு வருஷம் அவங்களுக்கு எந்த ஒரு முயற்சியும் இல்லாம இருந்திருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், அஹ் படிப்புலையும் சரி, இல்ல நாம் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் இப்ப சொன்ன எக்ஸாம்பிள்ல பத்துல புதன் இருக்குன்னு வச்சுங்க, கன்னியா லக்னம்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக வந்து அவங்க பெரிய நிலைமைக்கு வரக்கூடியவர்களா இருப்பாங்க. புதன் பொதுவா ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் கொஞ்சம் முயற்சிகள் தடைப்படும். படிப்பு விஷயம், அப்புறம் வெளிநாட்டுல போய் படிக்கிறது, இது எல்லாம் தடங்கள் ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருப்பவர்கள் நான் முன்பு கூறியது மாதிரி ஆஹ் மரகத பச்சை அணிந்து கொண்டார்களானால் அவர்களுக்கு அந்த தொல்லைகள் என்பது நீங்கிவிடும். ஆஹ் இப்பொழுது நான் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறேன். வணக்கம்.